சமீபத்தில் ட்விட்டர் முழுக்க ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உக்ரைன் நாட்டை சேர்ந்த ஹாவுட்சர்ல இருந்து ஆர்ட்லரி ஷெல்ஸை ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன வித்தியாசமா இருக்கு, வழக்கமாக நடக்கிறது தானே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அவங்க ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்கிற artillery shell one fifty five mm Indian made. இங்கே இந்த இடத்துல இதுதான் பிரச்சனை. எப்படி உள்நாட்டில் இந்தியாவில் உருவாக்கப்பட்ட இந்த one fifty five mm artillery shells உக்ரைனியன்ஸுக்கு போயிருக்கு? அண்ட் உக்ரைனியன்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரஷ்யர்களோட எனிமீஸ். ஸோ இந்தியாவோட நட்பு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரிக்கு எதிராக இந்தியா ஆயுதங்களை சப்ளை பண்ணுதா அப்படின்னு ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் ட்விட்டர் முழுக்க நிரம்பிக்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம அதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. முதல் விஷயம், இந்த வீடியோல சர்ஃபேஸ் ஆன விஷயங்களை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வீடியோல இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலந்து நாடு உக்ரைனுக்கு கர்ப் அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு செல்ஃப் ப்ரொபல்டு ஆர்ட்லரியை சப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த செல்ஃப் ப்ரொபல்டு ஆர்ட்லரியில தான் இந்த one fifty five mm artillery ஷெல்ஸை Ukrainians fire பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஃபயர் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அவங்க வீடியோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்க. அந்த வீடியோல ஆர்ட்லரி ஷெல்ஸை அடுக்கி வச்சிருக்கிற அந்த இடம் நமக்கு தெளிவா தெரியுது. அண்ட் அந்த வீடியோ தெள்ள தெளிவா அந்த இடத்துல என்ன மாதிரியான ஆர்ட்லரி இருக்குன்றதையும் சேர்த்து தான் கவர் பண்ணுது. ஸோ அந்த வீடியோல இருக்கிற ஆர்ட்லரியையும் இந்தியாவில் எம்ஐஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட் ஓன்டு நிறுவனம் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஆர்ட்லரியையும் ஒப்பிட்டு பார்க்குறப்ப நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ரெண்டுமே ஐடென்டிக்கலாக இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் ட்விட்டரில் இருக்கக்கூடிய பல திங்க் டேங்க்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த வீடியோவை எடுத்து போட்டு இந்தியா உருவாக்குன ஆர்ட்லரி ஷெல் எப்படி உக்ரைனுக்குள்ள போச்சு அப்படின்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஷ்யா யுக்ரைன் போரோட நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஸ்டாண்ட் எப்பயுமே பீஸை நோக்கி தான் இருக்கு. ஆனால் மேலை நாடுகள் வந்து என்ன பண்றாங்க, உக்ரைனுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணி சண்டை போடுன்னு சொல்றாங்க. அண்ட் ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில நாடுகள் ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை கொடுத்து சண்டை போடு அப்படின்னு சொல்றாங்க. பட் நம்ம என்னதான் ரஷ்யா ஆதரவா இருந்தாலும் இந்த வாரை பொறுத்த வரைக்கும் நியூட்ராலிட்டியை தான் ஃபாலோ பண்றோம். யாருக்கும் எந்த விதமான ஆயுத உதவியும் செய்யலை. அண்ட் அது மட்டும் இல்லாம நமக்கு தேவைப்படக்கூடிய தருணங்கள்லையும் நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான தொழில்நுட்பங்களையும் ரஷ்யன்ஸ் தான் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்துல ஜெய்சங்கர் அவர்கள் ரஷ்யாவுக்கு போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பாரு. இந்த மீட்டிங்ல பல டீல்ஸ் போடப்பட்டிருக்கு. அதுல முக்கியமான ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஆத்ம நிர்பர் பாரத், உள்நாட்டுல நம்ம ஆயுதங்களை உருவாக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த முயற்சிக்கு ரஷ்யன்ஸ் அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கொடுப்பாங்கன்னு சொல்லி Russian foreign minister Lavrov, Sergei Lavrov அவர் கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு ப்ரெஸ்ஸுக்கு. ஸோ அதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரஷ்யன்ஸுக்கும் இந்தியன்ஸுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் போகுதே தவிர எந்த சூழ்நிலையிலையும் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து டீக்ரேட் ஆகலை. அண்ட் அதே சமயம் இன்னொரு விஷயம் அவங்க பேசுனது, கூடங்குளம் அணுமின் நிலையம், அதுல எக்ஸ்ட்ராவா ரியாக்டர்ஸ் கட்டுறதுக்காண்டியும் நம்ம டீல் போட்டிருக்கோம். ஸோ இப்படி இந்த ரெண்டு முக்கியமான டீலும் போய்கிட்டு இருக்கிற தருணத்துல ஜெய்சங்கர் அவர்கள் பிஎம் மோடி கிட்ட இருந்து ஒரு பர்சனல் மெசேஜ் ஒன்று இருக்கு அப்படின்னு அந்த மெசேஜையும் கன்வே பண்றாரு. அது ரஷ்யா யுக்ரைன் வார் சம்பந்தப்பட்டது. இந்த போரை சீக்கிரம் முடிவுக்கு கொண்டு வாங்க, சண்டை போடுறதுக்கான தருணம் இது இல்லை அப்படின்ற மாதிரி பிரைம் மினிஸ்டர் மோடி புட்டினுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதை ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு புரிய வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லா டைஸும் நல்லா போய்கிட்டு இருக்கிற தருணத்துல இந்த ஆமினிஷன் உக்ரைனுக்குள்ள இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ரஷ்யன்ஸுக்கும் இந்தியன்ஸுக்கும் உண்டான அந்த ரிலேஷன்ஷிப்ல விரிசல் வர வைக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட் தான் இது. பட் இந்த தருணத்துல நம்ம ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். One fifty five M M artillery shell இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்றோம், அது உண்மைதான். அண்ட் இந்த இமேஜ்ல இருக்கக்கூடிய ஆர்ட்லரி ஷெல்லும் இந்தியாவோட அந்த ஸ்டேட் ஓன்டு கம்பெனி உருவாக்குற ஆர்ட்லரி ஷெல்லும் ஒரே மாதிரி தான் இருக்கு, அதுவும் உண்மைதான். ஆனா அதுக்காண்டி நம்ம உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணியிருப்போமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா நம்மளோட ஆர்ட்லரி அங்க போய் சேர்றதுக்கு ஏகப்பட்ட பாசிபிலிட்டிஸ் இருக்கு, ஏகப்பட்ட லூப் ஹோல்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா ஷெல் கம்பெனி. இந்த ஷெல் கம்பெனி ஸ்ட்ராட்டஜியை பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரியும். அமெரிக்கன்ஸ் உலகத்துல சுப்பீரியரான ஒரு ஏர்கிராஃப்டா ஏரோடைனமிக்கலி உருவாக்குனது எஸ்ஆர் செவன்டி ஒன் பிளாக்பேர்ட். இந்த பிளாக்பேர்டை உருவாக்கணும்னா அவங்களுக்கு டைட்டானியம் தேவை. ஆனா இந்த டைட்டானியம் சோவியத் யூனியன் கிட்ட தான் இருந்துச்சு. ஸோ எதிரிகிட்ட இருந்தே தேவைப்படுற ரா மெட்டீரியலை வாங்கி இந்த போர் விமானத்தை அவங்க உருவாக்கி ஆகணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க உலகம் முழுக்க ஏகப்பட்ட ஷெல் கம்பெனிஸை ஓப்பன் பண்றாங்க. ஷெல் கம்பெனிஸ்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கா ஏமாத்தி வாங்குறது, அவங்களோட ரியல் பர்பஸை மறைச்சு வேற ஒரு காரணத்தை சொல்லி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை வாங்குறது, அதுதான் ஷெல் கம்பெனி. இந்த ஷெல் கம்பெனிஸை உலகம் முழுக்க ஓப்பன் பண்ணி சோவியத் யூனியன் கிட்ட இருந்து டைட்டானியமை வாங்கி அதை அமெரிக்காவுக்கு ஷிப் பண்ணி தான் எஸ்ஆர் செவன்டி ஒனை உருவாக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட சோவியத் யூனியன் உருவாக்குன சுப்பீரியர், அதாவது ஏரோடைனமிக்கலி சுப்பீரியரான மிக் விமானங்களையும் அமெரிக்கன்ஸ் அவங்களோட நாட்டில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அதாவது சிம்பிளி கோல்டு வாரில் சோவியத் யூனியனோட ஏர்கிராஃப்ட்ஸை சோவியத் யூனியனுக்கே தெரியாமல் வாங்கி அமெரிக்காவில் வச்சு டெஸ்ட் பண்ணாங்க. எப்படி உங்களோட விமானம் பர்ஃபார்ம் பண்ணுது, என்ன மேஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷல் ஃபெசிலிட்டிஸ் இருந்திருக்கு. அண்ட் அதில் பயன்படுத்தின விமானங்களை இப்போ அவங்க மியூசியமில் கூட வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆயுதங்களை எதிரிக்கிட்ட இருந்தே அவங்க ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் இந்த one fifty five M M artillery shell தட்டுப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இதை அமெரிக்கன்ஸ் பூர்த்தி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம இந்த ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் ஆர்ட்லரி ஷெல்லை ஏகப்பட்ட நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
அது இந்த எம்ஐஎல் அப்படின்ற நிறுவனத்தோட ப்ரௌச்சரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்தெந்த கண்ட்ரீஸுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்படி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுற ஏதோ ஒரு கண்ட்ரி வேற ஏதோ ஒரு கண்ட்ரிக்கு விற்றுருக்காங்க, ஆர் வேற ஏதோ ஒரு கம்பெனிக்கு விற்றுருக்காங்க. ஆனால் அந்த கண்ட்ரி ஆர் அந்த கம்பெனி ஒரு ஷெல் கம்பெனியாக இருந்து உண்மையான ரீசனை இவங்க தெரிஞ்சுக்காம விற்றுருக்காங்க. அண்ட் அந்த கம்பெனி இப்போ என்ன பண்ணியிருக்கு, ஆர்ட்லரி ஷெல்ஸை அப்படியே உக்ரைனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கு. ஸோ இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஷெல் கம்பெனி நெட்ஒர்க்ஸ் வழியா நம்மக்கிட்ட இருந்து தெரியாமலேயே நம்மளோட ஆயுதங்கள் நமக்கு நண்பர்களாக இருக்கிறவங்களுக்கு எதிராக ஹர்ட் ஆகுது. இதை நான் சிம்பிளி எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்ட்லரி ஷெல்லு இந்தியாவில் உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்ட்லரி ஷெல்லுக்கு இந்தியன்ஸ் யார், பாகிஸ்தானிஸ் யார், பங்களாதேஷ் யார், சீனர்கள் யாருன்னு தெரியாது. யார் கையில் இருக்கோ ஆப்போசிட்டில் இருக்கிறவன் அவனோட எதிரி, அவ்வளோதான். ஸோ அதுதான் இந்த வெப்பன்ஸோட, அதாவது நம்ம மாறி மாறி உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா ஆயுதங்கள், இதோட உண்மையான நிலவரம். ஸோ இப்போதைக்கு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்ட்லரி ஷெல்லு உக்ரைனுக்கு போனதுனால கண்டிப்பாக மேஜரான இம்பேக்ட் இருக்கும் இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப்பில். இப்போது இந்த ஆர்ட்லரி ஷெல்லு எப்படி உக்ரைனுக்கு போகுது அப்படின்றத நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். அண்ட் அது சம்பந்தமாக நம்ம சைட்ல இருந்து விளக்கம் கொடுக்கணும் கண்டிப்பாக. இந்த எக்ஸ்பிளனேஷனை நம்ம உடனே எதிர்பார்க்க முடியாது, ஏன்னா இந்த வீடியோவே நேற்று தான் சர்ஃபேஸ் ஆயிருக்கு. ஸோ இது சம்மந்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன்ஸை இப்போ தான் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து கிடைக்கல. இப்போதைக்கு இன்டர்நெட்ல இருக்கிற திங்க் டேங்க்ஸ் மட்டும்தான் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டாக வரும் அப்படின்றதையும், எப்படிப்பட்ட, அதாவது நம்ம கிட்ட இருந்து எப்படி இந்த ஆயுதம் வெளியே போயிருக்கு அண்ட் எந்தெந்த கண்ட்ரிஸ் வழியா ஒரு ஷெல் கம்பெனிக்கு இந்த ஆயுதங்களை அவங்க வித்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ப்ராப்பராக இன்வெஸ்டிகேஷன் நடத்தி இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ரஷ்யன்ஸ் கூட பேசி ஆகணும். இதை பப்ளிக்காக சொல்ல மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன், எப்படி இந்த ஆயுதம் வந்து உக்ரைனுக்கு போயிருக்கும் அப்படின்றத. பட் கண்டிப்பாக ரஷ்யன்ஸுக்கு நம்ம ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்போம். ஸோ இது எப்படி போயிட்டு இருக்கு, இதோட அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் நான் இப்போதைக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இந்த குறிப்பிட்ட ஆர்ட்லரி ஷெல் உக்ரைனியன்ஸுக்கு பல வகைகளில் போயிருக்கும். அது எந்தெந்த வகை அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போதைக்கு நமக்கு லிமிட்டடான இன்ஃபர்மேஷன் தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம எந்த விதமான மிஸ் ஜட்ஜ்மெண்ட்டுக்கும் வந்துட வேணாம் அப்படின்னு தான் நான் பர்சனலாக சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பாருங்க, நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.